சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மகாளய அமாவாசை பற்றி. மறந்து போனவனுக்கு மகாளய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அதாவது மூதாதையர்களோட இறந்த தேதி தெரியாதவங்க இல்லைன்னா மறந்து போனவங்க வருஷந்தோறும் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாளய அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா இருபத்தி ஒன்று தலைமுறைகளை சேர்ந்த முன்னோர்கள் சொர்க்கத்தை அடைவாங்கன்னு சொல்லப்படுது. இதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். மகாலய பட்சம்னு சொல்லக்கூடிய பதினைந்து நாட்களும் பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய நம்மளோட முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்ம கூடவே தங்கி இருந்து நாம செய்யற வழிபாடுகள் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலம்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் மூன்று விதமான கடன்களை கண்டிப்பா பூர்த்தி செய்யணும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதுல முக்கியமான ஒண்ணுதான் இந்த பித்ரு கடன். அதை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப சிறந்த காலமா மகாலயபட்சம் இருக்கும். மகாலய பட்சத்துல பதினைந்து நாட்களும் நம்மளோட முன்னோர்கள் நம்ம கூடவே பூமியில தங்கி இருக்கிறதுனால இந்த நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் ரொம்ப முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. இந்த நாட்கள்ல முன்னோர்களுக்கு இறைக்கிற தண்ணீர் அவங்களோட தாகத்தை தணிக்கிறதாவும், எள்ளு கலந்த அன்னம் அவங்களோட பசிய போக்குவதாகவும் சொல்லப்படுது. பித்ருக்களோட அருளை பெறுறதுக்கு ரொம்ப முக்கியமான காலத்தை தான் மகாலய பட்சம்னு சொல்றோம். மகாலய அப்படின்னா ஒன்று சேருதல்னு பொருள். அதாவது பித்ருலோகத்துல இருக்கிற நம்மளோட முன்னோர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பூலோகத்துக்கு வந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலம். நம்மளோட முன்னோர்கள் பித்ருலோகத்துல இல்லாம நமக்கும் இந்த பூமியில இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆசி வழங்குறதுக்காக பூமிக்கு வந்து நம்ம கூடவே தங்கி இருந்து நாம செய்யற தான தர்மங்கள், வழிபாடுகள், தர்ப்பணம், சிரார்த்தம் இது எல்லாத்தையும் நேரடியா ஏத்துக்கிட்டு நமக்கு அருளை வழங்குற அந்த பதினைந்து நாட்கள் கொண்ட காலத்துக்கு தான் மகாலய பட்சம்னு பேரு. ஆவணி மாத பௌர்ணமிக்கு அப்புறமா வரக்கூடிய பிரதமை நாள்ல துவங்கி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் மகாலய பட்சம்னு சொல்லப்படுது. மகாலய பட்ச காலத்தோட நிறைவா வர்றதுதான் மகாலய அமாவாசை. வருஷத்துல தவற விடாம பித்ரு வழிபாடு, தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய மூன்று அமாவாசைகள்ல மகாலய அமாவாசையும் ஒண்ணு. இது வழக்கமா ஆவணி புரட்டாசி மாதங்கள்ல தான் வரும். மகாலய பட்சத்தோட பதினைந்து நாட்களும் பித்ரு தர்ப்பணம், முன்னோர் வழிபாடு, தான தர்மங்கள் வழங்குவது இதுக்கு எல்லாத்துக்கும் உரிய காலம். மகாலய பட்சம்ன்றது மகாபாரதத்தோட தொடர்புடையது. இது உருவான கதை என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். மகாபாரதத்துல கர்ணன் இறந்ததுக்கு அப்புறமா அவன் நேரடியா நரகத்துக்கு தான் போனான். இருந்தாலும் அவன் செஞ்ச புண்ணிய பலனுக்காக அவனுக்கு சாப்பிடுறதுக்கு தங்கம், நகைகள் இது எல்லாத்தையும் உணவா கொடுத்தாங்க. உணவா தங்கத்தை எப்படி சாப்பிட முடியும்னு குழம்புன கர்ணன் இதை பத்தி யம தர்மராஜா கிட்ட போய் கேக்குறான். கர்ணனுக்கு விளக்கிய யம தர்மராஜா, நீ வாழ்ற காலத்துல பெரிய கொடை வள்ளலா கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம வாரி வாரி வழங்கின. ஆனா கடைசி காலத்துல உன்னோட முன்னோர்கள் யாருன்னு தெரியாததுனால நீ வாழ்நாள்ல ஒரு தடவை கூட உன்னோட முன்னோர்களுக்கு பிண்ட தர்ப்பணம் கொடுத்து அவங்கள திருப்திப்படுத்தல. அதனாலதான் நீ பெரும் புண்ணியம் செஞ்சிருந்தாலும் சரி உனக்கு சொர்க்கத்துல இடம் இல்லைன்னு சொல்றாரு.
கர்ணனுக்கே இந்த நிலைமையா? அதோட கர்ணனுக்கு பதினைந்து நாட்கள் அவகாசம் கொடுத்து பூமிக்கு செல்றதுக்கான அனுமதியும் கொடுத்தாரு. பூமிக்கு வந்த கர்ணன் தன்னோட முன்னோர்கள் யாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டான். அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து சிரார்த்த காரியங்களை நிறைவா செஞ்சதுக்கு அப்புறமா கர்ணனுக்கு சொர்க்கத்துல இடம் கிடைச்சதா சொல்லப்படுது. கர்ணன் பூமியில வந்து தங்கி இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்ச காலத்தை தான் மகாலய பட்சம்னு சொல்றோம். அதாவது ஒருத்தன் வாழ்ற காலத்துல எப்படிப்பட்ட தர்மமானா இருந்தாலும் ஒரு முறையாவது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்கள திருப்திப்படுத்தினா மட்டும்தான் அவனுக்கு பித்ருலோகத்துல சுகமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது இதோட பொருள். இந்த வருஷம் மகாலய பட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட தேதி என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த வருஷம் மகாலய பட்சம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை துவங்குது. அக்டோபர் ரெண்டாம் தேதி மகாலய அமாவாசை வருது. செப்டம்பர் பதினெட்டுல இருந்து அக்டோபர் ரெண்டு வரையிலான பதினைந்து நாட்களும் மகாலய பட்சம் காலமா சொல்லப்படுது. மகாலய பட்ச காலத்துல காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லலாம். வீட்லயும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடலாம். சில பேரு பதினைந்து நாட்களுமே தர்ப்பணம் கொடுப்பாங்க. இது வரைக்கும் முன்னோர்களை வழிபட தவறுனவங்க, பித்ரு சாபம் மற்றும் தோஷத்தால வாடுறவங்க மகாலய பட்ச காலத்துல முன்னோர்களை மனதார வழிபட்டீங்கன்னா அவங்களோட ஆசையையும் பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்ல ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.